ஆண் பெண் இரண்டு பேர்ல இயல்பிலேயே இயற்கையிலேயே நவீன மருத்துவ உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா, பெண் தான் ஆண்களை விட ஆரோக்கியமானவர்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயற்கை எப்படித்தான் படைத்திருக்கிறது. பல வகையில் பெண்கள் ஆரோக்கியமானவர்கள். ஆச்சரியமா இருக்கும் அதனோட சயின்ஸை படித்து பார்த்தா. நம்ம எவ்வளவு ஒதுக்கி வைத்து எவ்வளவு பெண்களை வந்து நான் சொன்ன பெண் நலத்தை வந்து பல நாடுகளும் வந்து ஒரு பெண் டாக்டரை உருவாக்காம வச்சிருக்காங்க. பல நாடுகளிலும் புறக்கணிக்கப்படுகிறது பெண் நலம். ஆனாலும் கூட ஆனாலும் கூட பெண்களினுடைய ஆரோக்கியம் ஆண்களின் ஆரோக்கியத்தை விட அதிகம். ஏன் தெரியுமா? ஏன்? அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய உயிரி அவங்க. ஸோ இயற்கை இயல்பாகவே அவர்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதல் விஷயத்தோட பயன்ப கொண்டு வந்திருக்கு. நல்ல ஒரு விஷயம் கவனிச்சு பாருங்களேன். உங்களுக்கே சமீபத்தில் பார்த்த இதுல தெரியும். முப்பத்தஞ்சு வயசுல திடீர்னு மாரடைப்புல ஆண் இறந்து போயிட்டான். முப்பது வயசுல அங்க இருக்கவர் இறந்து போயிட்டாரு. நாற்பது வயசுல அவர் இறந்து போயிட்டாருன்னு நிறைய செய்தி படிக்கிறோம் இல்லையா? முப்பத்தஞ்சு வயசுல பெண் மாரடைப்புல இறந்துருக்காங்க. எங்கேயா படிச்சீங்களா? சமீபத்தில் எங்கேயா படிச்ச மாதிரி அவர்? ஏன் அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய அதே மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு பெண் முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல மாரடைப்பில் இறக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. ஆனா ஆண் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல நிறைய மரணம் நடக்குது. ஏன் தெரியுமா? அந்த ஈஸ்ட்ரோஜன், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன் இருக்கு இல்லையா, பெண் ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன், அது வெறும் கருத்தரிப்புக்கு மட்டும் இல்ல, அவர்களுடைய இதயத்துக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய வயிற்றுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய எலும்புக்கு பாதுகாப்பு, இதெல்லாம் அந்த ஹார்மோன் கொடுக்குது. அதனாலதான் அது ஆச்சரியமா இருக்கும். ஒரு பெண்களினுடைய உடல் நலத்துக்கு இயற்கை இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருக்கா.